பாபாஜியின் 21 ஹீலிங் மந்திரங்கள். 1. ஓம் ஸ்ரீ Mahavatar Babaji நமஹ. பாபாஜியின் அருளை வரவழைக்கும் மந்திரம். 2. ஓம் நம சிவாய. உடல் மனம் ஆவி சமநிலை பெறும். 3. ஓம் ஹ்ரீம் நமஹ. உள்ளார்ந்த சக்தி விழித்தெழும். 4. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அமைதி, சமாதானம், உள்ள அமைதி. 5. ஓம் சர்வரோக நிவாரண்யை நமஹ. நோய்களை நீக்கும் சக்தி. 6. ஓம் திரியம்பகம் யஜாமஹே. மகா மிருத்யுஞ்சய மந்திரம், பாதுகாப்பு. 7. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். ஊக்கம், அன்பு, வளம். 8. ஓம் அபராஜிதாயை நமஹ. தோல்வியில்லா வெற்றி காப்பு. 9. ஓம் அமிர்தாய நமஹ. உடலாற்றல் அதிகரிப்பு. 10. ஓம் தத்தாத்ரேயாய நமஹ. அனைத்து துன்பங்களும் கரையும். பதர்சேனீர். ஓம் ராமாய ராமபத்ராய ராமசந்திராய நமஹ. மன அமைதி மற்றும் தீர்மானம். 12. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு அருள், அறிவு. பரதமீருன். ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமஹ. இதய சுத்தம். 14. ஓம் ஸ்ரீ துர்காயை நமஹ. எதிர்மறை சக்திகள் அனைத்தும் அகலும். 15. ஓம் லக்ஷ்மியை நமஹ. வீட்டில் வளம், பணம், சுபீட்சம். 16. ஓம் பவானி சங்கராய நமஹ. குடும்ப அமைதி. 17. ஓம் சௌமியாய நமஹ. உள்ள கோபம், பதட்டம் அகலும். 18. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமஹ. பயம் நீக்கப்பட்டு தைரியம் வரும். 19. ஓம் சாரதாம் நமஹ. அறிவு, மன ஒளி, சிந்தனை தெளிவு. 20. ஓம் கருணாமய நமஹ. இதயம் மென்மை பெறும், மனம் குணமடையும். 21. ஓம் பரபிரஹ்மணே நமஹ. ஆன்மீக உயர்வு, ஆத்ம ஞானம்.